ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனதருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். 30/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில 30 நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த 30 நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவர் இந்த 30 நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த 2025 ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி. சாதாரணமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே திருமணத்துக்கு முன்னாடி ரெக்க கட்டி பறந்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஒரு கடிவாளம் போட்டு செலவுகளை கட்டுப்படுத்தி எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்ணது உங்களுக்கு தைரியத்தை அதிகமாக கொடுத்தார். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை கொடுத்தார். தொழில் வியாபாரத்தில் ஒரு நிதானமான ஒரு போக்கை கொடுத்தார். எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ். பரவாயில்லை, முன்னை விட குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 15 வருஷமாகவே குழப்பம்தான். இந்த வருஷம் அந்த வருஷம் முடிஞ்சிருமா முடிஞ்சிருமா நீங்களும் பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. பரவாயில்லை. ஆனாலும் குரு பகவான் இப்போ கொஞ்சம் ஃபேவராக இருக்கார், வக்கரத்தில் இருக்கார். ஆனாலும் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடம்ங்கிறது கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் யார் இருக்கார் அங்கே? சனீஸ்வர பகவான் அங்கேயே தான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு உட்காந்துட்டு இருக்கார். ஆனால் என்ன ஒரு யோகத்தை கொடுக்குறாரு, பரவாயில்லை. ஏன்னா கேந்திரஸ்தானத்தில் இந்த சனீஸ்வர பகவான் இருந்தாலே ஒரு யோகம் உண்டு, தைரியம், உடல் ஆரோக்கியம் மட்டும் அப்படி அப்படி இப்படி போயிட்டு இருக்கு இந்த ஃப்ளக்சுவேஷன். இப்போ அந்த சுக்கிர பகவான் அங்கே சேர்றதுனால சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் கொஞ்சம் குறையும். ஏன்னா இவர் சந்தோஷம், ஜாலி, அவர் வந்து உழைக்கணும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் உழைப்பே சந்தோஷமாக எடுத்து சந்தோஷமாக உழைச்சி அந்த உழைப்புக்கு உண்டான ஒரு சந்தோஷத்தை நீங்கள் எடுத்துப்பீங்க. சூப்பராக உழைப்பிட்டேன்ல.
அந்த வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. முக்கியமாக வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், இதிலெல்லாம் கரெக்டாக திட்டமிடல் கண்டிப்பாக அவசியம். சரியா? உறவினர்கள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அந்த மாதிரி இருந்தாலே போதும். 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகிர்வன ரோகாதிபதியான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் சுமை கொஞ்சம் குறையும். அதுமாரி பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். ஒரு பூமி வாங்குறது, அதாவது வீடு மனை ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் போயிட்டுருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அப்போ தான் பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும். சரியா? ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. சுக்கிர பகவான் அவரோட சாரத்தில், நட்சத்திர சாரத்தில் வரார். அப்போ என்ன, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக சில வேலைகளை செய்வீங்க, அது அற்புதமாக இருக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சரியா? 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் 2, 5 கூட அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. தனகாரகன் இதில் இவர் இந்த சுக்கிர பகவான் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்குலாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்களை தேடி வரும். எடுக்கிற காரியங்களும் இப்போ ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெளிநாடு போய் வெளியூர் போகணும், அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு முடியும். ஏன்னா சுகஸ்தானம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு சனீஸ்வர பகவானுடன் சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அப்படியே பச்சை கொடி காட்டிட்டு வருவாங்க. சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த 30 நாட்களும் அற்புதமான ஒரு சந்தோஷத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரர் வழிபாடு தான். ஏன்னா மகாலட்சுமி, குபேரர் இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். லக்ஷ்மி குபேரர் வழிபாடு பண்ண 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 இந்த 30 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே வாழ்க்கை துணை அதிபதி, அதாவது களத்திராதிபதி விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.